நடைபெறவிருக்கிற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலுடைய வேட்பாளராக களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒலிவாங்கி சின்னத்திலே வாக்கு கேட்டு பேரழிச்சியாக பிபி அக்ரஹாரம் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் சற்றேரக்குறைய இந்தியா சுதந்திரம் அடைந்து ரெண்டு ஆண்டுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அண்ணாதுரை என்கிற அறிஞர் அண்ணா திமுக என்கிற கட்சியை உருவாக்கினார் அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பித்த காலம் தொட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு மாலை வரைக்கும் திமுகவிற்காக விற்காக கொடிபிடிக்க கோஷம் போட ஓட்டு போட வழக்கு அத்துணை கொடுமைகளையும் திமுகவிற்கு படிக்கல்லாக இருந்து செய்த மக்கள் இஸ்லாமிய மக்கள் இவன் காலங்காலமாக காலமாக மேடையில் தான் இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாவலர்கள் நாங்கள் தான் சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்கள் நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று வாய்களே பேசலாம் வாக்கு அறுவடை ஒட்டுமொத்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளை பெற்றுத்தான் இன்றைக்கு ஸ்டாலின் திராவிட மாடல் விளங்காத ஆட்சியை தமிழ்நாட்டில் நாலு வருஷமாக கொடுத்து அப்ப பதினைந்து சதவீத இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளை பெற்ற திமுக இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு அந்த கட்சியில என்ன பிரதிநிதித்துவம் கொடுக்கிறது பட்டியல் தான் இது கையில ஒரு சீட்டோட நடமாட முடியல ஒரு மெயின்டைன் பண்றது இருக்கு அப்ப திமுக இஸ்லாமியர்களுடைய நிலை என்னவாக இருக்குதுன்னு பட்டியல் போட்டு சொல்ற அறிவார்ந்த சொல்றேன் சிந்திக்கக்கூடிய சிந்திக்க கூடிய அறிவார்ந்த மக்கள் நீங்க திமுக ஓட்டு போட்டீங்கன்னா உங்க விருப்பம் திமுக தலைமை பொறுப்பாளர்கள் தலைவர் பொதுச் செயலாளர் பொருளாளர் முதன்மை செயலாளர் துணை பொதுச் செயலாளர்கள் என்று திமுக தலைமை பொறுப்பில் ஒன்பது பேர் இருக்கிறாங்க முட்டை கோழி முட்டை அமைப்பு செயலாளர்கள் ரெண்டு பேருன்னு மொத்தம் நாலு பேர் இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் முட்டை மூணாவது மாவட்ட செயலாளர்கள் ஒரு கட்சிக்கு முதுகெலும் என்பது மாவட்ட செயலாளர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கை எழுபத்தி ரெண்டு பேர் இஸ்லாமியர்களுக்கு என்ன பெருத்துவோம் வெறும் ரெண்டு பேர் நாலாவது மாநில அளவில் திமுகவினுடைய குழு நிர்வாகிகள் உயர் உயர்நிலை செயல்திருத்த குழு தீர்மான குழு சட்ட திருத்தக் குழு சொத்து பாதுகாப்பு குழு தேர்தல் பணிக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு தலைமை கழக நிர்வாகிகள் கொள்கை பரப்பு குழு என்று இத்தனை குழுக்கள் மொத்தம் நூத்தி இருபத்தோரு பேர் இருக்கிறாங்க எத்தனை இஸ்லாமியர்கள் தெரியுமா முட்டை அஞ்சாவது சட்ட அணிகள் கட்சி அணிகள் தகவல் தொழில்நுட்ப அணி மாணவர் அணி இளைஞர் அணி மகளிர் அணி வழக்குரைஞர் அணி என்று மொத்தம் ஐந்து அணிகளுக்கு எழுபத்தி ஓரு மாநில பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் தெரியுமா வெறும் ஒன்னு ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் நூத்தி இருபத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக இருக்கிறாங்க இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவம் எவ்வளவு வெறும் மூணு பேர் ஏழாவது அமைச்சர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் முப்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க ஸ்டாலின் வீட்டுக்குள்ளேயே ரெண்டு அமைச்சர்கள் அதுல முதலமைச்சரும் அவங்கள துணை முதலமைச்சரும் அவங்கள அப்ப முப்பத்தி அஞ்சு அமைச்சர் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திமுக ஸ்டாலின் வீட்டில் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் என்று வச்சிருக்க கூடிய திமுக இஸ்லாமியர்களுக்கு துரோக வரலாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் திமுக இருபத்தி ரெண்டு பேர் கூட்டணி கட்சிகள் தவிர்த்து திமுக மட்டும் இருக்கிறவங்க எத்தனை பேர் இஸ்லாமியர்கள் சீரோ நிறுத்தப்பட்ட பாராளுமன்ற வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை என்பது ரெண்டு பாராளுமன்ற தேர்தல் சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பேர் எத்தனை சமயங்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க ஒன்னு இல்ல சீரம் உள்ளாட்சி பொறுப்புகள் தமிழ்நாடு முழுமைக்கும் மாநகராட்சிகள் இருபத்தி ஓரு மாநகராட்சிகள் இருக்குது ஒவ்வொரு மாநகராட்சிக்கும் மேயர் இருப்பாங்க துணை மேயர் இருப்பாங்க அப்படி எடுத்துக்கிட்டோம் சொன்னா

ரெண்டரை வருஷம் அருந்ததி இருக்கும் இன்னொரு ரெண்டரை வருஷம் ஒரு இஸ்லாமியருக்கு கொடுக்க முடியாதா சிந்திச்சு பாருங்க அப்ப மேயர் துணை மேயர்கள் சீரம் கூடுதல் தகவல் என்ன திமுக பொறுப்பேற்றுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுறை முதலமைச்சர் ஆனார் அண்ணாதுறை முதலமைச்சர் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வருஷம் ஓடிட்டு இந்த அறுபத்தி ரெண்டு வருஷத்துல ஒரு சென்னை மேயர் கூட இஸ்லாமியர் கிடையாது பத்து தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ்நாடு முழுமைக்கும் பல்கலைக்கழகங்கள் இருக்குது எத்தனை இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் இந்த இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள்ல துணை வேந்தர்களை நியமிக்க கூடிய அதிகாரம் மாநில அரசு கிட்டே இருக்குது முதலமைச்சர் நாற்காலியில ஸ்டாலின் கையெழுத்து போட்ட வேந்தர்களை நியமிக்கலாம் இந்த இருபத்தி ரெண்டு துணைவேந்தர்கள் ஒரு இஸ்லாமியர் கிடையாது பதினோராவதாக அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு ஒரு அட்வகேட் ஜெனரல் முஸ்லீமும் கிடையாது ஏன்டா கொடி குடிக்க கோஷம் போட ஓட்டு போட என்று வாக்கு வங்கியாக காலங்காலமாக சிறுபான்மை சிறுபான்மை என்று பீட்டி சிறுபான்மைக்கு உடைய பாதுகாவல் சொன்னீங்கடா மானங்கட்ட கெட்ட திமுக இதான்டா நீ கட்சியில் கொடுத்துருக்குற பொறுப்பு இதுக்கு மேலே நம்புறீங்களா இந்த திமுகாவ எத்தனை மக்கள் விரோத சட்டங்கள் சிந்திச்சு பாருங்க எந்த விதத்துல இருக்கா திமுக கூட காசு கொடுப்பான் அற்ப காசு ஆனா திமுக இன்னொரு அணி இருக்குது அந்த அணியில எழுபத்தஞ்சு சதவீதம் இஸ்லாமிய மக்கள் என்ன அணி சிறுபான்மை அணி அந்த சிறுபான்மை அணியில மாநில அளவுல பனிரெண்டு பேர் போட்டிருக்கான் அந்த பனிரெண்டு பேர்ல எட்டு பேர் முஸ்லீம் கேவலம் இல்லையா அப்ப என்ன சொல்ல வர நீங்க கட்சிக்கு வரியா சிறுபான்மை அணியில பொறுப்படுத்துக்க மாவட்ட பொறுப்பு கேட்காத மாநிலப் பொறுப்பு கேட்காத தலைமை பொறுப்பு கேட்காத பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் கேட்காத என்றா கெள்ளுக்கு நடிச்சிட்டு நினச்சிட்டு இருக்கிறான் நீங்க காலங்காலமா சொல்றீங்க பீடிம் சீமான் ஏடா பதினேழு வர்ஷையில் கட்சிக்கு வந்தேல்ல அந்த கட்சிக்கு நாம்தவில் கட்சி பத்து வருஷம் ஆச்சுல நான் சேரும் போது சொன்னான் சீமான் பிடிம் பாஜக ஆதரவாளர் நான் கேட்குற இந்த பதினேழு வருஷ நாம்தவன் கட்சியினுடைய பயணத்தில் ஒரே ஒரு இடத்துல பிஜேபி கொண்டு வந்த சட்ட திட்டத்தை நாம் தவிர கட்சி ஆதரிச்சது பேசிச்சிதுன்னு சொல்லுடா இல்ல நாம் தமிழர் கட்சி பிஜேபி கொண்டு வந்த இந்த திட்டத்தை எதிர்த்து பேச இல்ல போராட என்று நீ சொல்ல பார்க்கலாம் எந்த இடத்துல ஆதரிச்சு இருக்கிறோம் சிந்திச்சு பாருங்க நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுவேன் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்துத்துவ பாசித கும்பலுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பிஹெச்பி இந்த கும்பலுக்கு எதிராக போராடி படுகொலையை சகித் பதவியை சந்தித்த மாவீரன் பழனி பாபா ஆரியத்தால் அணு அளவு கூட நெருங்க முடியாத புரட்சி தீ ஆசான் பழனி பாபா நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுவேன் ஐயா பழனி பாபாவை தூக்கி பிடிக்க பிஜேபி ஆர் எஸ் ஆளாக நிற்க முடியாது இது சத்தியம் பழனி பாபா தூக்கிட்டு பழனி பாபா உயிர் மூச்சை கொடுத்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி தமிழ்நாடு முழுமைக்கும் ஜிகாத் கமிட்டியை கத்தமைத்தார் பழனி பாபா உயிரோடு இருக்கிற வரைக்கும் கருணாநிதியால் பழனி பாபா கட்டை விரல் மயிரை கூட புடுங்க முடியல பழனி பாபா ஷஹீதான அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அவர் உயிரை கொடுத்த தமிழ்நாடு முழுமைக்கும் கட்டி அமைத்த ஜிகாத் கமிட்டி தடை பண்ண துரோகி கருணாநிதி மறுக்க முடியுமா இன்னைக்கு வரைக்கும் தடை நீடிக்குது நான் சொல்றேன்டா நீ ஜிகாத் கமிட்டிக்கு தடை நீக்கடா நான் திமுக கோட்டு போடுறேன் நீக்குமா ஸ்டாலின் அரசு என்ன தீவிரவாத செயல ஈடுபட்டு ஜிகாத் கமிட்டி அப்ப என்றால் இஸ்லாமியர்களுக்கு எந்த விதத்திலையும் பிரதித்துவம் இருந்துடக்கூடாது இஸ்லாமியர்களுக்கு என்று பாதுகாப்பாக ஒரு அமைப்பு இருந்துடக்கூடாது இயக்கம் கூடாது என்பதுல இந்த ஸ்டாலின் அரசு தெளிவாக இருக்குது அறிவார்ந்த மக்களே இவ்வளவு பேசியாச்சு இதற்கு பிறகு திமுக ஓட்டு போட போறீங்கன்னா நாசமா போங்க அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் மதிய ஜெனிஃபர் அவர்கள்